எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வேலிருக்க பயமே சேனலை தொடர்ந்து நம்ம வீடியோக்களை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வதாங்க இந்த சமயபுரத்து மாரியம்மன். சமயபுரத்து மாரியம்மனுடைய சில சுவாரஸ்யமான அதிசய நிகழ்வுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நீங்கள் வேல் இருக்க பயமே சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு பரிகார தலமாக திகழுதுங்க இந்த திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவில். அம்மன் வழிபாட்டிலே பார்த்தீங்கன்னா முதன்மை பெற்று விளங்கக்கூடிய இந்த கோவில் காவேரியின் வடகரையில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மகாவிஷ்ணுவுடைய தசாவதாரத்தில் கிருஷ்ணர் அவதாரம் முக்கிய இடத்தை வகிக்குதில்ல. இந்த அவதாரத்தில் தாங்க தேவகினுடைய குழந்தையாக கிருஷ்ணனுமே யசோதையின் குழந்தையாக மாயாதேவியும் அவதரித்திருக்காங்க. அவ்விரு குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய எண்ணத்தால் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்குது. இதனை கம்சன் அறிந்து கொண்டாலுமே குழந்தைகளுடைய இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதை அறிய இயலாதவனாக தான் இருக்கிறானா. குழந்தையை கொல்ல துணிந்த கம்சன் தேவகினுடைய அறைக்கு சென்று குழந்தையை தூக்க முற்படுறான். ஆனால் அருகில நெருங்க முடியாதபடி பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை தன் உண்மையான அவதாரத்தை காட்டி நிற்குதுங்க. அன்னையினுடைய அற்புத தோற்றத்தை கண்ட கம்சனும் பின் சம்ஹாரம் செய்யப்பட்டிருக்கா. மகா சக்தியாக தோன்றிய அம்மன் தனது 8 கரங்களுமே எண்ணற்ற ஆயுதங்களை தாங்கி இந்த உலகை காக்க அவதரித்து நின்றாளா. இத்தேவியே மகமாரினும் மாரியம்மனாக கண்கண்ட தெய்வமாக மக்களால் சமயபுர மாரியம்மனாக பூஜிக்கப்பட்டு வருதுங்க. மேலும் இந்த கோவிலை பற்றி இன்னொரு கூற்று இருக்குதுங்க. ஸ்ரீரங்க அரங்கநாத சுவாமி திருக்கோயிலிருந்து அம்மனுடைய திருமேனி பார்த்தீங்கன்னா உக்கிரம் மிகுந்து இருந்ததாலேயே அங்கு அப்போது இருந்த ஜீவர் சுவாமிகளும் அம்மனுடைய திருவுருவத்தை மற்றொரு இடத்துக்கு மாற்ற ஏற்பாடு செய்திருக்காரா. அதன்படி தாங்க பார்த்தீங்கன்னா பணிவிடை புரிவோரோ அந்த திருவுருவத்தை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி வந்திருக்காங்க. ஒரு இடத்துல இறக்கி வைத்துட்டு இளைப்பாரி இருக்காங்க. அவர்கள் இளைப்பாறிய அந்த இடம் இப்போது தாங்க சமயபுரம் என்ற பெயரில் இருக்குதா. அதன் நினைவாக பார்த்தீங்கன்னா இப்போதுமே இத்திருக்கோவிலில் திருவிழாவில் 8ஆம் நாளில் அம்மன் அங்கு சென்று ஓர் இரவு ஓய்வு கொள்வதும் நடைபெற்று வருது. இளைப்பாறிய பணிவிடையாளர்கள் அங்கிருந்து தென்மேற்காக வந்துதாங்க கண்ணனூர் அரண்மனை மேட்டில் அன்னையினுடைய திருவுருவத்தை வைத்துட்டு சென்று விட்டதாக சொல்லப்படுது. அவ்வாறு அவர்கள் வைத்த இடம் பார்த்தீங்கன்னா மாரியம்மனுடைய அருளாலயமாக திகழுதுங்க. மேலும் கண்ணனூர் மாரியம்மன் என்ற திருப்பெயரில் இந்த கோவில் அழைக்கப்படுது. இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னு இந்த வீடியோவில் தொடர்ந்து நம்ம பார்க்குறோம், ஸ்கிப் பண்ணாதீங்க. திருக்கடையூரில் பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேயனுடைய அதீத பக்திக்கு மயங்கி காலசம்ஹார மூர்த்தியாக அவதரித்து யமதர்மனை சிவன் அளிக்கவே உலகில் பார்த்தீங்கன்னா ஜனன மரண நிலையில பெரிதும் மாற்றம் ஏற்பட்டிருக்குது. அந்த நிலையில யமதர்மன் சபையில இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் தாங்க நோய்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய மாயாசுரனுமே பூ உலகில் இறப்பு நின்றுவிட்ட நிலையில நோய்களை பரப்பி மக்களை துன்புறுத்தி வந்திருக்கான். அதர்மம் அழிந்து தர்மம் தலை தொங்க மும்மூர்த்திகளுடைய வேண்டுகோளுக்கிணங்க பார்த்தீங்கன்னா மாயாசுரனை அவனது சகோதரர்களையும் வதம் செய்து அவர்களது தலையை ஒட்டியானமாக அணிந்து வதம் செய்து நோய்களின் கொடுமைகளிலிருந்து மக்களை காப்பாற்றிய சிறப்புமிக்க ஒரு திருக்கோயில் தாங்க இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலும். இன்றும் கருவறையில் இருக்கக்கூடிய அம்மனின் வலது பொற்கமல திருப்பாதம் பார்த்தீங்கன்னா மாயாசுரனுடைய தலை மீது எழுந்திருப்பதாக காணலாம். மேலும் இந்த கோவிலை தீராத நோய்களை தீர்க்கும் சிறந்த பரிகார தலமாக விளங்கி வருதுங்க. இந்த கோவிலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆகம சிற்ப வாஸ்து சாஸ்திரங்களுக்கு ஏற்பதாங்க அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அமைச்சிருக்காங்க. செழிப்பையுமே வளத்தையும் உணர்த்துவதாக கூறப்படுதுங்க. கோவிலுடைய முகப்பில் இருக்கக்கூடிய நீண்ட பெருமண்டபம் பார்வதி கல்யாண மண்டபம்னு சொல்றாங்க. 3 திருச்சுற்றுகள் கொண்ட இந்த கோவிலில் கிழக்கிலுள்ள சன்னதி தெருவில் அருள்மிகு விநாயகர் திருக்கோயிலும் தெற்குல அருள்மிகு முருகன் திருக்கோயிலும் அமைஞ்சிருக்கு. தேரோடும் வீதியில வடக்கே மீண்டும் ஒரு விநாயகர் கோயில் அமைக்கிருக்கு. மேற்குல அருள்மிகு ராஜகோபால சுவாமி பிரதிஷ்டை செய்ததாக சொல்லக்கூடிய மற்றொரு சாமி சிலையும் இருக்குதுங்க. திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருச்சுற்றுல அருள்மிகு விநாயகர் சன்னதியும் நவராத்திரி மண்டபம், அபிஷேக அம்மன் சன்னதின்னு யாகசாலை, தங்கரத மண்டபம் உள்ளிவை இருக்குது. இரண்டாம் திருச்சுற்று முடிவடைந்த பின்னர் தாங்க உள்ளே போனீங்கன்னா கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றுடன் அதனைத் தொடர்ந்து மாவிளக்கு மண்டபத்தையும் காண முடியும். பின்னர் உள்ளே சென்றீங்கன்னா வாயில இருபுறமே துவார சக்திகள் சுதை சுருவத்தை காணலாம். வலதுபுறம் அருள்மிகு கருப்பணசாமி சன்னதி இருக்குது. கருவறைக்கும் மாவிளக்கு மண்டபத்துக்கு அருகிலே இடைப்பட்ட பகுதியில் தாங்க மகா மண்டபமும் அர்த்த மண்டபமும் சொல்லப்படுது. கருவறை சுற்றி பார்த்தீங்கன்னா பிரகாரம் காணப்படுது. இந்த பிரகாரத்தில் விமானத்தின் அதிர்ஷ்டமான பகுதியில் தொட்டி போன்று அமைத்திருக்காங்க. இதில் நீர் நிரப்பப்படுதுங்க. அம்பாள் கருவறையில் குளிர்ச்சியாக இருப்பதற்காக தாங்க உக்கிரத்தை தணிப்பதாக இத்தகைய முறை மேற்கொள்ளப்பட்டதாகவும் சொல்லப்படுது. கருவறையினுடைய இடதுபுறம் உற்சவ அம்மனுடைய சன்னதி இருக்குது.
இத்திருமேனிக்கு பார்த்தீங்கன்னா நாள்தோறுமே சிறப்பாக அபிஷேகம் செய்யப்பட்டு வருதுங்க. சமயபுரம் அருகிலுள்ள அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோயிலுக்குரிய திருமேனிக்கு இங்கு நாள்தோறும் அபிஷேகம் செய்யப்படுது. உற்சவ அம்மனுக்கு தினமும் பார்த்தீங்கன்னா 6 கால பூஜையும் அபிஷேகங்களும் நடைபெறுது. காலை 7:30 மணி முதல் மாலை 5:30 மணிக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேக தீர்த்தம் பார்த்தீங்கன்னா வடக்கு பிரகாரத்தில் பக்தர்கள் மீது தெளிக்கப்படுதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அம்மை நோய் கண்டவர்கள், உடல்நல குறைவு உள்ளவங்க நோயின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு விரைவில் நலம் பெறுவதாகவும் சொல்லப்படுது. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் கருவறையில் அம்மன் வீற்றிருப்பது வழக்கமாக இருந்தாலுமே மற்ற கோவில்களை விட இங்கு மாறுபட்ட வடிவம் கொண்டுதான் அருளாட்சி நடைபெறுது. மூலவரினுடைய திருவுருவம் பார்த்தீங்கன்னா மரத்தால் ஆனதுன்னு அதன் மேல் தாங்க சுதை வேலைப்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. தங்க ஜடா மகுடமும் குங்கும மேனி நிறத்துல நெற்றியில அழகிய வைரப்பட்டைன்னு மின்ன கண்களில் அருளொளி வீச வைர கம்மலோடு தாங்க மூக்குத்தியுடனு பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். ஆதிசக்தியான அம்மன் தனது 8 கைகளில் இடதுபுறம் பார்த்தீங்கன்னா கபாலமும் மணி வில் பாசம், வலதுபுறமாக கத்தி சூலம் அம்பு உடுக்கைன்னு ஆயுதங்களை தாங்கி காட்சியளிக்கிறார். இடது காலை மடக்கி வைத்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில தாங்க சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு பக்தர்களுடைய குறைகளை நீக்கி அருள் வழங்கி வருகிறார் சமயபுரத்து மாரியம்மனும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா மகா சிறப்பு பெற்றதுன்னே சொல்லலாங்க. பெருவாழை வாய்க்கால் புனித சக்தி தீர்த்தன்னு சொல்லப்படுது. திருக்கோயிலில் வடமேற்கு திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் சமயபுரத்துக்கு இடதுபுறம் மகமாயி தீர்த்தமும், திருக்கோயிலில் வடமேற்கையுள்ள வாயு மூலையில் பார்த்தீங்கன்னா சர்வேஸ்வர தீர்த்தமும் அமைஞ்சிருக்கு. அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா உபகோயிலான அர்ணவள்ளி கோவிலில் அக்னி தீர்த்தமும், அருள்மிகு கனகாம்பிகை உடனுறை முக்தீஸ்வரர் கோயிலில் தெற்கு பகுதியில் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் தென்கிழக்கு பகுதின்னு ஜடாயு தீர்த்தமும் அமைக்கப்பட்டிருக்குது. மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மற்றொரு உபகோயிலாக இருக்கக்கூடிய அருள்மிகு உஜாயம்மன் கோவிலில் காளியம்மன் கோவில்லையும் கிழக்கு பகுதியில் கங்கை தீர்த்தமும் அமைச்சிருக்காங்க. சமயபுரத்து மாரியம்மன் கோவிலில் கொண்டாடப்படுகின்ற சிறப்பு விழாக்களாக பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழான்னு, பூச்சொரித்தல், சித்திரை பெருந்திருவிழா, புரட்டாசில நவராத்திரி பெருவிழான்னு முக்கியமான திருவிழாக்கள் நடத்தப்படுதுங்க. தை மாதத்தில் மட்டும் 11 நாள்கள் தைப்பூச திருவிழா நடைபெறுது. 10ஆம் திருநாளில் ஸ்ரீரங்க அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலிருந்து மாரியம்மன் சீர்பெறுதல் வைபவமும் நடத்தப்படுதுங்க. 10ஆம் திருநாளில் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலிருந்து மாரியம்மன் சீர்பெறுதல் வைபவம் நடத்தப்படுது. மாசி மாதத்தில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூச்சொரித்தல் நடத்தப்படுது.
மகிஷாசுரனை வதம் செய்து பாவம் தீரவும் தன் கோபம் அடங்கவும் தவம் செய்து பச்சை பட்டினி விரதம் இருந்து சாந்த சொரூபியார் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டு இந்த மக்களுக்கு காட்சியளிக்கிறார். அம்மன் பார்த்தீங்கன்னா பச்சை பட்டினி விரதம் மேற்கொள்ளும் 28 நாட்களுமே நெய்வேத்தியம் கிடையாதுங்க. இந்த காலத்தில் மாரியம்மனுக்கு மட்டும் இளநீர், கரும்புச்சாறுன்னு துள்ளு மாவு போன்றவை மட்டும் படைக்கப்படுது. பூச்சொரித்தல் விழா நடைபெறும் நாட்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் பல்வேறு பகுதியிலிருந்தும் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்துலன்னு அம்மனை எழுந்தருளச் செய்து பூத்தட்டுக்களையும் பூக்குடைகளையும் ஏந்திதாங்க ஊர்வலமாக வந்து மாரியம்மனுக்கு பூக்களை சாத்தி வழிபட செய்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.